அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காதல் ரதியே அத்தியாயம் 3. மதுரையில் நடக்கும் விவரங்களை அறியாத ரேவதி தனது குடும்பத்தினருடன் பயணம் செய்து கொண்டிருந்தாள். 10 வயதின் முடிவில் இருந்தாலும் தோற்றத்தில் சின்ன பெண்ணாக தான் இருந்தாள் ரேவதி. ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்து தனது சகோதரியின் மகன் மாதவனை மடியில் இருத்தி அவனுடன் வேடிக்கை பார்த்து வந்து கொண்டிருந்தாள். அவர்களின் வாகனத்தை பெரிய லாரி ஒன்று முந்தி செல்ல, சித்தி லாரி என்று கைகொட்டி சிரித்தான் மாதவன். ரேவதி தான் மாதவனுக்கு வாகனங்களின் பெயர்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தாள். சின்ன முறுவலோடு சரியா சொல்லிட்டியடா என்று சிறுவனின் குண்டு கன்னங்களில் முத்தம் கொடுத்துவிட்டு லாரியை பார்வையிட்டாள். லாரிக்கு பின்னால் பெண்ணின் திருமண வயது 21 என்ற வாசகம் ஒளிர்ந்தது. பின்னால் எழுதியிருக்கும் வாசகங்கள் மக்களின் மனதில் பதியாமல் இருந்து என்ன பயன் என்றெல்லாம் ரேவதி யோசிக்கவில்லை. அந்த வாசகத்தின் பாதிப்பு சின்னதாக மனதில் இருந்தாலும் அந்த உணர்ச்சியை முகத்தில் பிரதிபலிக்காமல் பார்த்து கொண்டாள் ரேவதி. மாதவன் தூக்கம் வருது என்று தந்தையிடம் சென்றுவிட அருகில் இருந்த தாயிடம் காலையில் நடந்த சம்பவங்களை பற்றி பேச ஆரம்பித்தாள் ரேவதி. அம்மா, இன்னைக்கு காலையில் பாட்டிக்கு என்ன பிரச்சனை? ஏசிக்கிட்டே இருந்தாங்களே, நான் எதுவும் தப்பு செய்துட்டேனாமா? மெல்லிய குரலில் தாய்க்கு மட்டும் கேட்கும் விதமாக நெல்லை தமிழில் பேசினாள் ரேவதி. கணவன் ராஜன் உறங்குவதை உறுதி செய்துவிட்டு, பாட்டி ஏசுறதுக்கு நீ தப்பு செய்திருக்கணுமா ரேவதி? உங்க அப்பாவைத்தான் ஏசுனாங்க என்று பதில் தந்தார் தனலட்சுமி. அம்மா, நான் இன்னும் புரியாமல் நடந்துக்க சின்ன பிள்ளை இல்லம்மா. எனக்கு விழ வேண்டிய ஏச்சுதானே அப்பாவுக்கு விழுந்தது. என்ன காரணம் என்று தெரிந்தால் மறுபடியும் அந்த தப்பை செய்யாமல் இருப்பேன் தான். அப்பாவிற்கு மறுபடியும் ஏச்சு விழாமல் இருக்கும். முயன்ற அளவு உணர்ச்சி துடைத்த குரலில் உரைத்தாலும் தாய்க்கு ரேவதியின் வருத்தம் நன்றாகவே புரிந்தது. நான் விவரம் சொல்லும் வரை நீயும் தெரிந்து கொள்ளாமல் விடப்போவதில்லை என்று பெருமூச்சை வெளியேற்றியபடி, நிச்சயதார்த்தம் நடத்தும் இடத்திற்கு உன்னை அழைத்து போக வேண்டாம் என்று பாட்டி சொன்னாங்க. ஆனால் மதுரை அண்ணன் பெண்ணை கட்டாயம் நிச்சயம் செய்யும் போது கூப்பிட்டு வரணும் என்று சொல்லிட்டாங்க. பாட்டிக்கு நம்ம பேச்சை கேட்காமல் கல்யாணத்திற்கு முன்னாடியே பெண்ணை இழுத்துட்டு அலையிறானே என்று அப்பாவுக்கு திட்டு விழுந்தது. விடு ரேவதி, நல்ல காரியத்திற்கு போகும்போது சங்கடமா இருக்கிறதை எதுக்கு பேசணும்? சங்கடமெல்லாம் இல்லம்மா. அப்பாவிற்கு சரி, உங்களை கூட ஏதோ மறைமுகமா திட்டின மாதிரி இருந்தது. அம்மா தாயே ஆசீர்வாதம், பொண்டாட்டி தாயே பிள்ளைக்கும் மதி சொல்லாத்தா என்று கூட சொன்னாங்களே. மகளது கேள்விக்கு உண்மையை முற்றிலுமாக சொல்லாமல் நான் உங்க அப்பாவிடம் எடுத்து சொல்லணுமா?
அப்படியே நான் சொல்றதை உங்க அப்பா கேட்பது மாதிரியும் உங்க பாட்டி என்னை சொல்ல விடுவது மாதிரியும். அதை விடுமா, எனக்கு கொஞ்சம் அசதியா இருக்கு, கண்ணை மூடி உட்கார்ந்துக்கிறேன் என்று ரேவதியின் எதிர்கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சமாளித்தார் தாயார் தனலட்சுமி. அம்மாவின் சமாளிப்பு ரேவதிக்கும் தெரிந்துதான் இருந்தது. மனதில் மட்டும் எண்ணங்கள் ஊற்றாக பிரவாகம் எடுத்துக் கொண்டிருந்தன. அம்மா உண்மையை மறைத்தால் கூட எனக்கு தெரியாமலா இருக்க போகிறது? பாட்டியை பற்றி அவரது ஏச்சு பேச்சுக்களை கேட்டு சின்ன வயதிலிருந்து பழகியவள் தானே நான். என்னை பெற்றதற்காக அம்மாவிற்கு எத்தனை முறை வசை விழுந்திருக்கும். காலையில் கூட ரேவதி பிறந்ததால் தான் பிரச்சனையே, இல்லை இல்லை, ரேவதி பிறந்ததில் இருந்துதான் பிரச்சனையே என்று குதித்திருப்பார் பாட்டி என்றெல்லாம் எண்ணியவளுக்கு துளி கூட வருத்தமே ஏற்படவில்லை. வருந்தி வருந்தியே மனமும் மரத்து போயிருக்குமோ என்னவோ. பலவாறாக சிந்தனை செய்தவளுக்கு சில நாட்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளும் வந்து போனது. அப்பாவிற்கு மூச்சு திணறல் அதிகமாகி வள்ளியூர் மருத்துவமனையில் காண்பித்தனர். ஆனால் மருத்துவர்கள் உடனே ஆம்புலன்ஸ் வரவழைத்து திருநெல்வேலிக்கு கொண்டு செல்ல பரிந்துரைத்தனர். 2 தினங்களுக்கு பிறகு அபாய கட்டத்தை தாண்டிவிட்டதாக மருத்துவர்கள் சொல்லவும் தான் அனைவருக்கும் நிம்மதியே பிறந்தது. மருத்துவமனையில் மதுரை மாமா வந்து தந்தையுடன் ரொம்ப நேரம் தனியாக பேசிக் கொண்டிருந்தார் என்று ரேவதிக்கு தெரியும். விடைபெறும் போது சுசிலா அத்தை ரேவதியிடம் ஆறுதல் சொல்லி கிளம்பினார்கள். ஆனால் வருங்கால மாமனார் மாமியாராக அவர்கள்தான் வரப்போகிறார்கள் என்று அப்பொழுது ரேவதிக்கு தெரியவில்லை. மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு திரும்பியதும் ரேவதியை கூப்பிட்டு, உனக்கு கல்யாணம் முடிவு செய்து இருக்கோம், நம்ம கூட்டாளி மகன் சக்திவேல் தான் என்று ஏதோ காஃபி குடிப்பது போல் சர்வ சாதாரணமாக சொன்னார் ராஜன். ஏற்கனவே தந்தை கூப்பிட்டு அனுப்பியதால் இன்றைக்கு என்ன மண்டகப்படி காத்திருக்கிறதோ என்று பயந்து கொண்டே வந்தவளுக்கு இதை ஜீரணம் செய்ய சில நிமிடங்கள் பிடித்தது. இதை சற்றும் அவள் எதிர்பார்க்கவே இல்லை. தொண்டை குழியிலேயே வார்த்தைகள் சிக்கிக்கொள்ள ஈனஸ்வரத்தில் அப்பா என்று ஆரம்பித்தாள். அதற்குள் ராஜனின் பொறுமை போய்விட, என்ன என்று ஒரு உருமல் தான் பதிலாக வந்தது. அந்த உருமலுக்கு மௌனமாகவே ரேவதி இருந்துவிட ராஜனே தொடர்ந்தார். இன்னமும் 10-20 நாளில் கல்யாணம் வைக்க ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. பையன் இன்ஜினியர் படிப்பு படிச்சு அமெரிக்கால வேலையா இருக்காப்புல. அம்மா கிட்ட பையன் போட்டோ இருக்கு, வேணும்னா பாத்துக்கோ என்று தன் கடமை அத்துடன் முடிந்தது என்பது போல் துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு அந்த இடத்தை விட்டு அகன்றார். ரேவதி மெல்ல அடுப்படிக்கு சென்று அமைதியாக உட்கார்ந்து கொண்டாள். ரேவதிக்கு 19 வயது நடந்தாலும் இதுவரை கல்யாண கனவுகள் எதுவும் காணவில்லை. கல்யாண கனவுகள் என்ன, எந்த கனவுமே அவள் காண்பதற்கு தகுதியானவள் தான் என்று அவளுக்கு உணர்த்தப்படவில்லை.
அப்படி இருந்தவளுக்கு திருமணம் என்று தந்தை சொல்லவும் எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் குழப்பத்துடன் அமர்ந்திருந்தாள். அவள் தாய் தனலட்சுமி ரேவதியின் வெளிரி போயிருந்த முகத்தை கண்டதும் வேலையாட்களை வெளியில் போக சொல்லி ரேவதியின் பக்கத்தில் வந்து மெதுவாக தலையை கோதி கொடுத்தார். தாயின் கரம் பட்டவுடன் இதோ அதோ என்றிருந்த கண்ணீர் அணை உடைந்தது. ரேவதி எப்பொழுதும் உணர்வுகளை வெளிக்காட்டாதவள் என்றாலும் இன்று குலுங்கி அழுவதை கண்டதும் தாயின் மனம் பதறியது. எதுக்குடாமா, பாட்டி ஏதாவது சொன்னார்களா? எதற்காக அழுகிறாய்? ரேவதியிடம் பதிலே இல்லை. எதற்காக அழுகிறோம் என்று கூட அவளுக்கு புரியவில்லை. எப்போதுமே அவள் எண்ணங்களை உள்ளுக்குள்ளேயே வைத்து வைத்து தனக்கும் யோசிப்பதற்கு கடவுள் மூளையை கொடுத்திருக்கிறார் என்றே மறந்து விட்டாளோ? சற்று நேரத்தில் ஆசுவாசப்படுத்தி கொண்டு, அப்பா எனக்கு கல்யாணம் என்று சொன்னார்மா, நான் இருப்பது பிடிக்கலை என்றுதானே எனக்கு கல்யாணம் அது இதுன்னு சாக்கு சொல்றீங்க. கண்ணீரை உதிர்த்தபடியே மகள் கேட்பதை பார்த்த தனத்திற்கு லேசாக முறுவல் வந்தது. ஆனால் அந்த முறுவல் மகளின் எண்ணத்தை எண்ணி மறைந்தது. அதெல்லாம் இல்லம்மா ரேவதி, அக்காவிற்கு கல்யாணம் செய்து அனுப்பி இருக்கிறோம் தானே, உனக்கும் 3 வருடத்திற்கு முன்னாடியே கல்யாணம் செய்துடலாம் என்றுதான் நினைச்சோம். ஆனால் மதுரை அண்ணன் தான் கொஞ்சம் காத்திருக்க சொன்னார்மா. அப்பாவிற்கு இப்படி ஆனதிலிருந்து பாட்டிக்கு பெண் பிள்ளை கல்யாணத்தை முடிச்சிடணும் என்று ஒரே குறி. நீயும் கல்யாணம் செய்து போகிற வீட்டிலாவது நல்லா இருடாமா, இங்கேதான் என்று கலங்கிய கண்களை துடைத்து கொண்டார். அம்மாவின் அழுகையை பார்த்த ரேவதிக்கு அதற்கு மேல் எந்த மறுப்பும் இருக்கவில்லை. 3 வருடமாக ஆச்சியின் மறைவுக்கு பின் தாயுடன் இருந்ததே மகிழ்ச்சி என்ற நினைப்பில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் திருமணத்திற்கு தயாரானாள் ரேவதி. மாதவன் எழுந்ததும் ரேவதிக்கு மனதில் வேறெந்த எண்ணமும் எழவில்லை. சிறுவனோடு நிறங்கள், பூக்கள், வாகனங்கள் என்று வேடிக்கை பார்த்து வரவே சரியாக இருந்தது. மதுரையில் வேலாயுதம் வீட்டிற்கு மாலை 4 மணி போல் அனைவரும் சேர்ந்தனர். அனைவரையும் வேலாயுதமும் சுசீலாவும் வரவேற்று உபசரிக்க சக்திக்கு தான் நிலை கொள்ளாமல் இருந்தது. சக்திக்கு ரேவதியை 2 மணி நேரத்திற்குள் பார்த்து எப்படியாவது தனியாக பேசி நிச்சயதார்த்தத்தை நிறுத்திவிட வேண்டும் என்ற எண்ணம் விஸ்வரூபம் எடுக்க, ஆனால் அந்த எண்ணம் நிறைவேற விடாமல் தந்தையின் ரூபம் தடுத்து கொண்டிருந்தது. முதலில் வந்திருந்த கும்பலில் யார் ரேவதி என்றே சக்திக்கு தெரியவில்லை. நாயகன் ஸ்டைலில் நக்கலாக அவள் நெட்டையா குட்டையா கருப்பா சிகப்பா என்றுதான் தனக்குள்ளேயே அமைதியாக கேட்டுக்கொள்ள முடிந்தது. யாராக இருக்கும் என்று இங்கி பிங்கி மனதில் போட்டுக் கொண்டிருந்த பொழுதே வயதான பெண்மணி ஒருவர் ரேவதி என்று அழைத்து சக்திக்கு உதவி செய்தார். ரேவதியை முதன் முதலில் பார்த்தவனுக்கு சின்ன பெண் போல் இருக்கிறாளே, ஒருவேளை வந்திருந்த கும்பலில் நிறைய ரேவதி இருக்கலாமோ என்று புதிய எண்ணம் மனதில் தோன்ற கண்கள் அந்த சின்ன பெண்ணையே கண்காணித்தன.
மெல்லிய தேகத்தில் பட்டுப்புடவையை சுற்றி கொண்டு நீண்ட கரிய கூந்தலில் மல்லிகை சரத்தை சூடிக்கொண்டு வளைய வந்தவளை கண்டதும் ஃபேன்சி டிரெஸ் போட்டியில் பங்கேற்பதற்காக குட்டி பெண்ணை அலங்காரம் செய்து அழைத்து வந்து இருக்கிறார்கள் என்ற எண்ணம்தான் உதித்தது. ஆனால் இப்படி தேவையில்லாத ஆராய்ச்சியில் ஈடுபடாமல் ரேவதியை தனியாக வரவழைக்க மூளை வேகமாக செயல்பட்டது. சுசீலாவின் உதவியை நாடி சென்றால் கையெடுத்து கும்பிடாத குறையாக மறுத்துவிட்டு சென்றார். எப்படியோ வந்திருந்த கும்பலில் இருந்த சிறுவனை அழைத்து ரேவதியை தனியாக மாடிக்கு வருமாறு தூது விடுத்தான். ஆனால் மொட்டை மாடியில் தவம் இருந்ததற்கு வரமாக ராஜனே சக்தியை நேரில் சந்தித்தார். மாப்பிள்ளை, ரேவதி கூட தனியாக பேசணும் என்று சொன்னீர்களாம். எங்கள் அம்மாவிற்கு தெரிந்தால் இந்நேரம் ஊரை கூட்டி இருப்பார்கள் தம்பி. கல்யாணத்திற்கு முன்னாடி பேசி பழகுவதெல்லாம் பட்டணத்தில் சரி வரும்பா. ஆனால் நிச்சயத்திற்கு முன்னாடி பொண்ணு கூட தனியா பேசுறதில் எனக்கு உடன்பாடு இல்லை. தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க படிச்சிருக்கிற படிப்புக்கு இதெல்லாம் சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு என்று நீட்டி முழங்கியவரை குறுக்கிட்டான் சக்திவேல். எனக்கு புரியுது அங்கிள். நான் ரேவதியிடம் இந்த கல்யாணத்தில் விருப்பமா என்று கேட்பதற்குத்தான் அழைத்தேன். மற்றபடி வேறெந்த விஷயமும் இல்லை என பற்பசை விளம்பரத்தில் வருவது போல் அனைத்து பற்களையும் காட்டி புன்னகையை வரவழைத்து ஒருவாறு சமாளித்தான். அவனது விளக்கத்தில் சமாதானம் அடைந்தவர், என் பொண்ணு என்னை மீறி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாள் தம்பி, அதெல்லாம் கவலை வேண்டாம். அதுவும் இப்படி விருப்பத்தை கேட்டு நடப்பவரை கணவனாக அடைவதற்கு ரேவதி ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் என்று மீண்டும் உரையை ராஜன் தொடங்கவும் குற்ற உணர்ச்சியில் சக்திக்கு தவிப்புதான் அதிகரித்தது. பரவாயில்லை அங்கிள், சின்ன விஷயத்தை எல்லாம் பெருசுபடுத்தாதீங்க. கீழே அப்பா என்னை தேடினாலும் தேடுவார், போகலாமா என்று முணுமுணுத்துவிட்டு ராஜனின் விடைக்கு கூட காத்திருக்க முடியாமல் மெல்ல நகர்ந்தான் சக்தி. தம்பி வேலாயுதம் இந்த காலத்தில் கூட இப்படி ஒரு மரியாதையான பையனை வளர்த்திருக்கதை நினைச்சால் பெருமையா இருக்குப்பா. நிச்சயம் முடிந்ததும் ரேவதியுடன் பேசுவதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று ராஜன் சொல்லவும் சக்தியின் நிலைமை பரிதாபமாக இருந்தது. அதற்கு பிறகு ரேவதியுடன் பேசினால் என்ன, பேசாமல் இருந்தால்தான் என்ன என்று மனதில் அழுத்து கொண்டு பற்பசை விளம்பர சிரிப்பை மாற்றிக்கொள்ளாமல் நீங்களே ரேவதியின் அபிப்பிராயத்தை சொல்லியதற்கு பிறகு எதற்கு அங்கிள், பரவாயில்லை என்று சொல்லவும் சக்தியை பாராட்டும் விதமாக முதுகில் தட்டியபடி கீழே வந்தார் ராஜன். இனிமேல் தூது செல்வதெல்லாம் சரிப்பட்டு வராது என்று தெரிந்ததால் செய்வதறியாது இருந்த சக்தி கடைசியாக ரேவதியை தனியே சந்தித்து பேச வாய்ப்பு கிடைக்குமா என்ற நப்பாசையுடன் மேலும் ஒரு மணி நேரம் இங்கும் அங்கும் அலைந்தான். ஆனால் அலைய மட்டும்தான் முடிந்தது தவிர சக்தியால் ரேவதியுடன் பேச முடியவில்லை. ரேவதியை சுற்றிலும் பெண்கள் கூட்டமும் வாண்டுகளின் பட்டாளமுமே எப்பொழுதும் சிரிப்பும் பேச்சுமாக இருந்ததை பார்த்து தனது நப்பாசையையும் தொலைத்தான் சக்தி.
பெரியவர்கள் கூடியிருந்த சபைக்கு வருமாறு சொல்லி சென்ற தாயை தன் விதியை நொந்தவாறே பின்தொடர்ந்தான் சக்திவேல். புரோகிதர் குறித்து கொடுத்த சுப நேரத்தில் சுற்றமும் சூழ வேலாயுதமும் ராஜனும் தாம்பூல தட்டை மாற்றிக்கொண்டு சம்மந்தி ஆகினர். ராஜனின் உடல் நலம் காரணமாகவும் மாப்பிள்ளைக்கு 2 வாரம்தான் விடுமுறை என்பதாலும் திருமணத்தை இன்னும் 10 நாளில் வைத்துக் கொள்ளலாம் என்று தெரிவித்து புரோகிதரை முகூர்த்தம் பார்க்க சொல்லி கேட்டுக்கொண்டார் வேலாயுதம். புரோகிதரும் அப்படியே பார்த்து, உங்க அதிர்ஷ்டம்னா வர புதன்கிழமையே நல்ல சுப முகூர்த்தம், அப்பவே கல்யாணம் வச்சிடலாம் என்று சக்தியின் கோபத்திற்கு தூபம் போட்டு வேலாயுதத்தின் மனதை குளிர வைத்தார். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஆனால் அந்த வரம் கேட்டால் மட்டுமே கொடுக்க வேண்டிய வரமாய் இருந்திருக்கலாமோ? ஏனெனில் கேட்காமலேயே வரத்தை கொடுத்தால் அந்த வரத்தை கொடுத்தவன் இறைவனே என்றாலும் வரம் பெற்றவனுக்கு சாபம்தானே. சக்தியை தவிர எல்லோர் முகத்திலும் மகிழ்ச்சி தாண்டவமாடியது. சுசீலா மெல்ல சக்தியை பார்க்க அவனோ தன் முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியும் காட்டாதிருக்க பெரும்பாடு பட்டு கொண்டிருந்தான். தனக்குள் இருக்கும் ஆத்திரத்தை வெளியில் கொட்டி தீர்த்து விடுவோமோ என்ற எண்ணத்தில் ரேவதியின் பக்கம் அவன் மறந்தும் கூட திரும்பி பார்க்கவில்லை. சுசீலாவின் மனதில் நிச்சயதார்த்தம் எந்த ஒரு தடங்கலும் இன்றி நடந்தது நிம்மதியாக இருந்தாலும் மகனின் திருமண வாழ்க்கை நல்ல விதமாக இருக்க வேண்டுமே என்ற பதைப்பும் இருந்தது. ரேவதியின் நல்ல குணத்தை பற்றி அவளது சிறு வயதில் இருந்தே தெரியும் என்பதால் அந்த நல்ல பெண்ணிற்கு வாழ்க்கையில் எந்த குறைவும் வரக்கூடாதே என்ற எண்ணத்தில் சற்று தவித்தார். தவிப்போடு நிறுத்திக் கொள்ளாமல் மகனது வாழ்வு சிறக்க எல்லாம் வல்ல கடவுளிடம், அப்பா முருகா, நீதான்ப்பா என் பிள்ளையை எந்த ஒரு குறையும் இல்லாம காப்பாத்தணும் என்று பிரார்த்தனையும் செய்து கொண்டார் சுசீலா. தவிக்கவும் பிரார்த்தனை செய்யவும் மட்டும்தான் அவரால் முடிந்தது. ரேவதியின் அக்கா மகாலட்சுமி மாப்பிள்ளை போட்டோவில் பார்த்ததை விட அம்சமாக தான் இருக்கிறார். ரேவதி, நீ கொடுத்து வச்சிருக்கணும். எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாதவராம். தாய்க்கும் தகப்பனுக்கும் அடங்கின பிள்ளையாம்டி. பெரிய படிப்பெல்லாம் படித்து வெளிநாட்டில் அமெரிக்காவில் வேலை செய்கிறாராம். உன் மாமாதான் சொன்னார் என்று தனது கணவன் விசாரித்த விவரங்களின் மூலம் சக்தியின் பெருமைகளை நாசுக்காக சொல்லி காட்டிக் கொண்டிருந்தாள். மகா தனது தங்கையிடம் ரகசியமாக சொன்னதை சுற்றியிருந்தவர்கள் கூட தெளிவாக கேட்க முடிந்தது. அமெரிக்கா என்று கூட சரியாக சொல்ல வராதவர்களை எல்லாம் கொண்டு வந்து என்று சக்திக்கு அப்படியே பற்றி கொண்டு வந்தது. அந்த சமயத்தில் அவனுக்கு தன் தாய் சுசீலாவும் சில நேரத்தில் இப்படித்தான் சொல்லுவாள் என்பது ஏனோ மறந்து போனது. ரேவதிக்கு தன் அக்கா இவ்வளவையும் திரும்பவும் 100வது தடவையாக சொல்ல கேட்க ஏற்கனவே அடி வயிற்றில் டென்னிஸ் பந்து அளவு இருந்த பயப்பந்து இப்போது கூடைப்பந்து அளவிற்கானது.
எப்போதுமே ரேவதி தனது உணர்வுகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள்ளேயே வைத்து பழக்கப்பட்டவள் என்பதால் பயத்தை மறைத்து கொண்டு எதிர்காலத்தை சந்திக்க தயாரானாள். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.